Hi children, praise the Lord. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை எல்லாரையும் இந்த வீடியோவில் பார்க்கறதுல ஆன்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருக்காகவும் இன்னைய நாளில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, நம்ம அடிக்கடி ஒரு சாங் நம்ம பாடியிருப்போம். நம்ம சர்ச்சில் எங்கே போனாலும் ப்ரேயர் மீட்டிங்கில் நம்ம பாடியிருப்போம் இல்லையா? I have decided to follow Jesus, no turning back, no turning back. இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான். இந்த பாடல் பிறந்த கதை, இந்த பாடல் எப்படி உருவானது, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், சுமாராக 150 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு காரியம். 1800வது வருஷத்தில் பாருங்கள், வெல்ஸ் மாகாணத்தில், இங்கிலாந்தில் வெல்ஸ் மாகாணத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டானுச்சு. அப்போ பெரிய எழுப்புதல் ரிவைவல் உண்டானதுக்கப்புறம் அங்கே உள்ள அந்த இங்கிலாந்து, ஜெர்மனியில் உள்ள மிஷினரிகள் அவங்க வந்து இந்தியாவில் வடகிழக்கு பகுதியில் போய் ஊழியம் பண்ணணும்னு ஒரு வாஞ்சை அவங்களுக்கு வந்துச்சு. பாருங்கள், அந்த வடகிழக்கு பகுதி அநேக மாநிலங்கள் எல்லாம் ஒன்று கூடி, சொல்லப்போனால் நூற்றுக்கணக்கான பழங்குடியினர், மலைஜாதியினர் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த பகுதியை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா அசாம் மாநிலம்தான். ஸோ முழுமையாக சொல்லும்போது அசாம் மாநிலம் என்று சொல்லப்பட்டது. அதில் வந்து காரோ இனத்தவர்கள், அந்த காரோ ஹில்ஸ் ஏரியாவில் அந்த இனத்தவர்கள் அவங்க இருந்தாங்க. அவங்க வந்து நாகா இனம் மக்கள். அந்த நாகா இன மக்கள் பயங்கர கொடுமையானவங்க. அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அந்த யங்ஸ்டர்ஸு, அந்த டீனேஜ் பருவத்தில் இருக்க கல்யாணம் ஆகாத ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, மனித உயிர்களை, அந்த உயிரோடு இருக்க மனிதர்களோட தலையை கொன்று, அந்த தலையை வெட்டி, அந்த தலையை வந்து வீட்டுக்கு முன்னாடி அந்த செவுத்துல அப்படி எல்லாம் வச்சுருப்பாங்களாம். பாருங்க, அவங்க பார்க்கும்போது ஒருத்தன் வந்து பலத்தை வந்து அதில் பார்ப்பாங்க. ஓ, இத்தனை பேர் தலைகளை உயிரோட வெட்டி இவன் தலைகளை இத்தனை பேர் இதை வச்சுருக்கானே, இவன் பலசாலி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு அது மூலமாக அவனோட பலத்தை வந்து பரிசோதித்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி அப்படி ஒரு சுபாவங்கள் அந்த நாகா இன மக்கள்கிட்ட இருந்துச்சு. பயங்கர கொடுமையானவங்க. அப்போ இந்த இடத்துல போய் ஊழியம் பண்ணணும்னு சொல்லி மிஷினரிகள் அவங்க வந்து ரொம்ப தாகத்தோட அவங்க அநேகர் போய் அங்கே சுவிசேஷம் அறிவிச்சிருக்காங்க. அநேகர் ரொம்ப பாடுபட்டு சொன்னதில் ஒரு குடும்பம் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறாங்க. பாருங்க, அந்த மக்கள், அந்த குடும்பத்தின் தலைவனோட பேர் வந்து நாக்கிங் அப்படின்னு சொல்லி, நாக்சிங் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த நாக்சிங் வந்து அந்த ஃபேமிலி அவங்களுக்கு வந்து ஒய்ஃபு, 2 பிள்ளைகள் உண்டு. பாருங்க, அந்த குடும்பம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் எப்படியாவது நம்ம இன மக்களுக்கு சொல்லணுமேன்னு சொல்லி அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த செய்தி நாளடைவில் யாருக்கு போகுதுன்னா, அந்த இன தலைவன் காதுக்கு போகுது. அந்த நாக இன தலைவன் காதுக்கு போய் அவன் பயங்கரமாக டென்ஷன் ஆகிறான். எல்லாம் அந்த இன மக்களெல்லாம் ஒன்று திரட்டி அந்த குடும்பத்தில் அந்த நாக்சிங் குடும்பத்தை கூட்டத்துக்கு முன்னாடி வர வச்சு, அப்போ நாக்சிங்கிட்ட கேட்குறான், நீ உன்னுடைய விசுவாசத்தை மறுதளிக்கணும், நீ வந்து இயேசுவை பின்பற்றுறதை நிறுத்தணும், நீ வந்து அதை பற்றியே நீ நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ நாக்சிங் சொல்கிறாப்புல, இல்லை, நான் வந்து இயேசு கிறிஸ்துவை என்னால் மறுதளிக்க முடியாது. I have decided to follow Jesus, no turning back, no turning back. நான் இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், நான் பின்னோக்கி பார்க்க மாட்டேன்னு சொல்லும்போது அப்போ அந்த தலைவனுக்கு பயங்கர கோபம் வருது. நீ இப்படி பண்ணுறில்ல, உன் கண்ணு முன்னாடியே 2 பிள்ளைகளையும் நான் அம்பெய்தி கொல்றேன்னு சொல்லி அந்த 2 பிள்ளைகளும் அம்பெய்தி கொல்றான். துடு துடிச்சு அந்த பிள்ளைங்க சாகுறாங்க. அப்போ கேட்குறான், உனக்கு வாய்ப்பு தரேன், இப்பயாவது நீ இயேசு கிறிஸ்து மேலே இருக்க விசுவாசத்தை மறுதளிப்பியா, நீ இயேசுவை பின்னாடி நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவன் சொல்கிறான், நான் வந்து யார் இல்லை எனினும் பின்தொடர்வேனே அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு, உன் ஒய்ஃபை நான் இப்போ கொல்றேன், உனக்கு வாய்ப்பு கொடுத்தேன், நீ அதை வந்து நீ கேட்கல அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃபை, உங்கள் மனைவியை கண்ணு முன்னாடியே அம்பெய்தி கொல்றாங்க. அவனும் துடுதுடிச்சு அவளும் துடுதுடிச்சு செத்து போகிறாங்க. பாருங்க, அப்பையும் கேட்குறாங்க, உனக்கு கடைசி வாய்ப்பு தரேன், கடைசி வாய்ப்பு, நீ வந்து இது இப்பயாவது நீ வந்து நீ மறுதளிப்பியா, இயேசு கிறிஸ்துவ மறுதளிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே, பின்னோக்கி நான் பின்னோக்கி நான் சொல்லும்போது அவன் பயங்கரமாக டென்ஷன் ஆகி அவனையும் கொன்று போடுறாங்க. கொன்று போட்டதுக்கப்புறம் அந்த தலைவனுடைய இருதயத்தில் ஒரு தாக்கம், என்னடா 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதனுக்காக இந்த குடும்பம் முழுவதுமே உயிரை இழந்திருக்கே, அப்படி என்ன இருக்கு, அப்படி என்ன அந்த அந்த மனிதன்கிட்ட இருக்குது, அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு தாக்கம் இருதயத்தில் வந்தது. நானும் அந்த இயேசுவை நான் பின்தொடரணும், ஒரு குடும்பமே இதுக்காக உயிரிழந்திருக்கே, நான் அந்த இயேசு கிறிஸ்துவை நான் ஃபாலோ பண்ணணும், நானும் பின்தொடரணும், நான் முடிவு பண்ணிட்டேன், நான் ஆண்டவர் நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் வாயிலிருந்து அவன் விசுவாச அறிக்கையிடும்போது, அந்த இன மக்களே அதை கேட்கும்போது, அந்த பழங்குடியினர் அந்த நாகா இன மக்கள் முழுவதுமே இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறாங்க. பாருங்க, அந்த காலத்தில் இருந்த அந்த நாகா தான் இப்போ நாகாலாந்து என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, அந்த மக்கள் ஃபுல்லாக இப்போ முழுமையாக கிறிஸ்தவர்களாக இருக்காங்க. கோதுமை மணியாக விதைக்கப்பட்டார்கள். அந்த முழு குடும்பமும் அந்த கோதுமை மணியாக நிலத்தில் விழுந்து செத்ததுனால மிகுந்த பலன் பின்னாடி கிடச்சிது. இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, I have decided to follow Jesus. No turning back, no turning back. நம்ம எத்தனை நாள் டிசிஷன் என்னென்னோ எடுத்திருப்போம். அந்த டிசிஷன் எடுத்ததை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமா? ஏசப்பாக்காக நான் எது வேணால் செய்வேன், ஏசப்பா நான் இதை படி ஃபாலோ பண்ணுவேன், இப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை தடவை நம்ம டிசைட் பண்ணி நம்ம அதில் ஸ்லிப் ஆகிருக்கோம். ஆனால் இன்ன நாளில் ஒரு முடிவு பண்ணுவோமா? முழுமையாக ஆண்டுகிட்ட ஒப்பு கொடுப்போமா? அர்ப்பணிப்போமா? இந்த இயேசுவை போல மாறணும். அவருடைய சுபாவம் நமக்குள்ளே வரணும். அவரோட அன்பை அநேகருக்கு வெளிப்படுத்தணும். அவர் மேலே உள்ள விசுவாசத்தை உறுதியாக தரிச்சிருக்கணும். அவரோட அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லணும். அநேகரை ஆண்டவருக்குள்ளே வழி நடத்தணும்னு சொல்லி நாம் அர்ப்பணிப்போமா? I have decided to follow Jesus. No turning back, no turning back.